இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். இப்போ குழுக்கள் நேம்லாம் கொஞ்சம் நிறையா மாற்றிருக்காங்க, சரிங்களா? நம்ம பழைய இதில் போட்டால் நீங்கள் அதை இது பண்ணிக்க வேண்டாம். நம்ம அந்த ட்ரா நம்பர் எடுத்தால் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ வர ட்ரா நம்பர்லாம் 1 1ன்னு வரும், சரிங்களா? ஸோ இருந்தாலும் சொல்லிடுறோம், ஸ்ரீசக்தி, காருண்யா ப்ளஸ்ஸு, காருண்யா இதெல்லாம் மட்டும் தான் இருக்குது. மீதி பூரா வந்து மாற்றிருக்காங்க, சரிங்களா? So 466 draw number. Last week result பார்த்தீங்கன்னா 520, 423. 5/5/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 500, 505, சரிங்களா? 5ஆம் தேதிக்கு 5 5 அடிச்சிட்டாங்க. ஏன்னா அது புதுசாக நம்ம விண்மீனில் புது குழுக்கள் பண்ணாங்க. அதனால் எப்பயுமே நம்ம ஆரம்பத்தில் ஸ்பெஷல் குழுக்கள் இந்த மாதிரி நம்ம வந்து பம்பர் குழுக்கள் எது வந்தாலுமே நம்ம டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரி புதுசாக மாற்றுனதுனால இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, சரிங்களா? நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 0 0வும் கொடுத்துருந்தோம், சரிங்களா? அந்த மாதிரியான பேட்டர்ன் தான் நிறையா கொடுத்துருந்தோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 5 0 பேட்டர்ன் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ மீண்டும் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நிறையா லைக்ஸ் வர வர நம்ம இன்னும் நைட்லேயே கொஞ்சம் வீடியோ போட்டுடலாங்க, சரிங்க? இன்னும் கொஞ்சம் முன்னாடி வீடியோ போடலாம், சரிங்களா? அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அதுக்கு முதல்ல லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், சரிங்களா? நேத்தி ரிசல்ட்டு என்ன, மிஸ்ஸிங் நம்பர்னால் என்ன, ட்ரையல்னா என்னன்னு சொல்லிட்டோம். தெரியாதவங்க பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது Success Rate நம்ம அதுதான். ஏன்னா நமக்கு எல்லாமே ஒரு ரிசல்ட்டு தான், மிஸ்ஸிங் நம்பருமே ஒரு ரிசல்ட்டு தான், ட்ரையலுமே ஒரு ரிசல்ட்டு தான்றதுனால நம்ம மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing அதிகப்படியாக வின்னிங் வருது. அது பார்த்திங்கன்னா மாதத்தில் 10லேருந்து 15 வின்னிங் எடுத்து கொடுக்குறோம் நம்ம, சரிங்களா? ஏபிசி 3D winning 10லேருந்து 15 வின்னிங் எடுத்து கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். ஸோ அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும்.
அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோவோடைய லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம சொல்ல முடியாது. வீடியோ போட்டால் வீடியோவை தெளிவாக பாருங்கள். வீடியோ போடணுன்னா நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? ரெகுலராக அது வீடியோ வந்துடும். அப்படி வீடியோ போடும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? வீடியோ போடல அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதிலேருந்து ஒரு 5 பேர் எடுக்கணும், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே. மிஷின் நம்பர்லாம் இப்போ ரொம்ப லேட்டாக வருதுங்க, சரிங்களா? ரொம்ப 2:45க்கு மேலே தான் வருது. 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம முதல்ல 35 வச்சு கணக்கு வச்சு சொன்னோம், சரிங்களா? 45 to 50க்குள்ளே கொடுக்குறோன்னு கொஞ்சம் லேட்டாகுது, பட் இருந்தாலும் 50க்கு 51க்கு நம்ம கொடுத்துட்றோம், சரிங்களா? எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் சிங்கிள் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்துடலாம். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் மீண்டும் 5 0 2 7 8 9 இதுதான் இருக்குது, அதான் கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 9 5 8 6, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 6 3 0, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 9 1 6 0 7 இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ நான் ஏற்கனவே சொன்ன வீடியோ போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஒரு நாளில் நம்ம கொஞ்சம் கொடுத்துடலாம். நம்ம வீடியோ எடுக்க எடுக்க தாங்க நமக்கு வந்து இதாக இருக்கும், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு 5ஆம் நம்பர் 2 இடத்துல உங்களுக்கு வந்திருக்கும், சரிங்களா? ஸோ நான் ஒரு இடத்துல உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன், இங்கேயும் இருக்கும் 5ஆம் நம்பர். அதே மாதிரி தாங்க 9ஆம் நம்பரும் 2 இடத்துல இருக்கும். ஸோ சி போர்டு அல்லது ஏ போர்டு நமக்கு காமிக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு 9ஆம் நம்பர் இருக்குது, சரிங்களா? 5 9 இருக்குது, சரிங்களா? 5 9 அதிகப்படியான கணக்கில் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 8 தாங்க வருது, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 6 இந்த 8 இருக்குது. ஸோ அதனால் நான் இங்கே 8ஆம் நம்பர் மார்க் பண்ணுறேன். இங்கேயும் 6 இருக்குது, சரிங்களா? நம்ம சி போர்டில் மார்க் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த 3 நம்பர் இருக்குங்க, 7ஆம் நம்பர் இந்த 3 நம்பர் இருக்குது. நீங்கள் வரிசையாக இருக்குன்னுலாம் பார்க்க வேணாம், நம்ம வெவ்வேறு போர்டில் தான் கொடுத்துருக்கோம். 6ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயுமே நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த 4 நம்பர் தான் அதிகப்படியான. ஃபஸ்ட்டு சொன்னால் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 4 நம்பர் 5 9 7 8 தாங்க அதிகப்படியான கணக்கில் சிங்கிள் போர்டில் நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதிலேருந்து கண்டிப்பாக அதுலேருந்து தான் 3D வரணும், சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஏப்ரல் மந்த்துக்கு நம்ம 15 வின்னிங் 14 வின்னிங் கொடுத்துருந்தோம், சரிங்களா? 14 வின்னிங் கொடுத்துருந்தோம் ஏப்ரல் மாதம் எம்சி guessing குரூப்பில். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 14 வின்னிங் கொடுத்துருந்தோம். அதில் 4D 1 direct hit, 3D 2 direct hit கொடுத்துருந்தோம், சரிங்களா? 15 வின்னிங்கில் நான் சொல்கிறேன். நான் மீதெல்லாம் கொஞ்சம் பாக்ஸில் வரும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
டேரெக்டாக ஹிட் ஆனதே நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த அளவுக்கு ஒரு 3 4 4D ஒரு டேரக்ட் ஹிட்டு, 3D ஒரு மொத்தம் ஒரு 3 4 வின்னிங் டேரெக்டாக கொடுக்குறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு guessing எடுத்து கொடுப்போன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்ற எதில் கொடுக்குறாங்கன்றது எனக்கு தெரியல, நான் யாரையும் குறை சொல்லலைங்க. மாதத்துக்கு 10லேருந்து 15 3D கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம். அந்த நம்பர் எடுத்து கொடுக்குறது, ஏன்னா 1000 பேர்லேருந்து எடுத்து கொடுக்குறது. அது நம்ம இந்த மிஸ் நம்பர் guessing குரூப்பில் நம்ம சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. எல்லா மாதமும் 4ஆம் தேதியோட க்ளோஸ் ஆயிருங்க. ஏப்ரல் மந்த் குரூப்பில் வரும்னு யாரும் வெயிட் பண்ண வேணாம். மே மந்த்துக்கு குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? எம்சி guessing குரூப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 7799 பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நம்பர் தான் சொல்லியிருந்தோம். 7 9 கலந்து கொடுத்துருக்கோம். அதேமாதிரி நேற்று அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 5052. சரிங்களா? இது கூட 5 7 மேட்ச் பண்ணியிருக்கோம். நம்ம எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம சிங்கிள் போர்டில் சொல்லியிருந்தோமோ அதை தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி 2008ங்க, இது 0. சரிங்களா? 08 40 0 வச்சு இந்த 3 நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி 1ஆம் நம்பர் வச்சு 16 17 18ன்னு மேட்ச் பண்ணியிருக்கோங்க. ஈஸியாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக 2 பேர் பாஸ் பண்ணும். சரிங்களா? அதான் சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்தலாம். ஸோ ஆல்போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி மீண்டும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க. ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து நம்மளுடைய சேனல் உங்களுக்கு அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கன்னு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறோம். சரிங்களா? நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டாலும் ஏற்கனவே சொல்லிட்டோம். சரிங்களா? நம்ம வந்து இந்த லைக் அப்படின்றது வந்து நம்ம எல்லா சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னோடய சேனல் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? 1000 பேர் 2000 பேர் பார்க்குறாங்க, 100 லைக் கூட வரல. அப்போ அந்த 100 பேர்த்தையும் எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்துட்டு போயிடலாம். இப்படி ஒரு வீடியோ போகிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆகுது. சரிங்களா? 8 மணி நேரத்துக்கு மேலே டைம் ஆகுதுங்க எல்லாம் வீடியோ guessing எடுத்து வீடியோ போகிறதுக்கு. ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுவிட்டு யூடியூப் சேனலில் போட்டுவிட்டு எம்சி guessing குரூப்பில் ஃபுல் guessing கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்காக நீங்கள் லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம இதிலே ரெகுலராக வீடியோ உங்களுக்கு வரும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள் கொஞ்சம். சரிங்க. அதேமாரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLS அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இல்லை இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். முதல்ல வீடியோ தெளிவாக கேளுங்க. கமெண்ட் பண்ணுற யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வீடியோ கேட்டுட்டு அதில் குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவே கேட்காம சும்மா கமெண்ட் பண்ணாதீங்க. முதல் guessing வீடியோன்னு என்ன, வின்னிங் வீடியோ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதுவும் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் சொல்கிறேன், ஒரு டவுட் இருக்கும் கேட்குறவங்களுக்கும் பண்ணுங்கள், தப்பு கிடையாது.
சரிங்களா? இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான கணக்கில் 0 7 போகிறோம். சரிங்களா? 0 7 போகிறோம், அது கூட 8 போகிறோம். சப்போர்ட் நம்பர் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. என்னுடைய கணக்கில் அமைஞ்சிருக்கு. சப்போர்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 3ல் 2 நம்பர் வருங்க. சரிங்களா? இந்த 3ல் மினிமம் 2 நம்பர் வரும். அடுத்து ஒரு 3D அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 3ல் இந்த 2 வரல, 2 நம்பர் வருது, மூணாவது நம்பர் வரணும்னா 5 9. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆல் போர்டும் நம்ம சிங்கிள் போர்டில் மேட்ச் பண்ணதும் 5 9 7 8 0 போயிருக்கும். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஒரு ரெண்டாம் நம்பர் வந்தாலும் மைண்டில் வச்சுக்கோங்க, நம்ம கொடுத்துருக்கோம். இதில் தாங்க 3D இருக்குது. இதுக்கு மேலே எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சரிங்களா? இந்த நம்பர்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி மேட்ச் பண்ணலாம். இதில் இருக்கக்கூடிய நம்பர் எடுக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? 502 502, புரியுதுங்களா? 075 00ன்னு இருக்குது, 800ன்னு இருக்குது, புரியுதுங்களா? 719 79. ஸோ இந்த மாதிரி எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். இதை தாங்க உங்களை பண்ண சொல்கிறோம். சரிங்களா? எடுத்து கொடுத்துருப்போம், எடுத்து பண்ணுங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு மிஷின் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D numbers பார்த்தீங்கன்னா 0 80 0 25. சரிங்களா? ஒரு 6D number கொடுத்துருக்கோம். 0 8 0 உள் நம்பர் பார்த்துக்கோங்க, அது வெளியவும் கொடுத்துருப்போங்க. சரிங்களா? 502 திருப்பி எழுதிருக்கோம். 0 0 75 0 75ங்க, 0 25 மாதிரி 0 75 758. சரிங்களா? 38 0 0 3 0 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 800 கொடுத்துருக்கோம். 0 8 பார்த்துக்கோங்க. அப்படியே ஜஸ்ட்டு சும்மா பார்த்தீங்கன்னா தெரியல, ஒரே நம்பர் தான். சரிங்களா? 6 719 179. கொஞ்சம் ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு ஃபாலோயிங் நம்பர் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நம்பர் 917 719லாம். அதே மாதிரி 98 450ங்க. சரிங்களா? இதே தான் 5 0 வச்சு ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர் இருக்குது. பார்த்துக்கோங்க. 0 54 7 812. சரிங்களா? 812 இதை பார்த்தீங்கன்னா தெரியும். 781 இந்த 7 1 பேரில் வரும். 0 81 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க 9ஆம் நம்பரு 1ஆம் நம்பரும் பேஸ் பண்ணி நம்ம வந்திருக்க அடுத்த ஃபார்முலாவில். ஸோ 91 91 191 221 191 116. சரிங்களா? 0 9 1 6 6. பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எல்லாம் சேம் நம்பர், அதனுடைய பவர் மட்டும் தான் மாற்றிருப்போம். சரிங்களா? 6 614 613 பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? சரிங்களா? ஸோ 0 0வில் கொடுத்துருந்தோம். ஸோ 0 0 8 0 கொடுத்துருந்தோம். 0 2 0 0 8 5. ஸோ இதுலேருந்தே ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருங்க, அந்த மாதிரி பேர் தான் இன்றைக்கி வருதுன்னு. சரிங்களா? 7 8 8. சரிங்களா? 8 8 பார்த்துக்கோங்க. 7 8 பேரில் 701 கொடுத்துருக்கோம். ஏன்னா 201 இந்த மாதிரி அடிச்சிருந்துச்சு, 0 பாண்டு அடிச்சிருந்துச்சு. ஸோ அதனுடைய பவர் வச்சு வர மாதிரி இருக்குது. 7 7 9 924ங்க. ஸோ இந்த நம்பர்லாம் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். ஸோ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கு இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 பேரும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.